Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நெஞ்சொடு புலத்தல்.
குறள் எண் 1291. அவர்நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன்நெஞ்சே நீஎமக்கு ஆகா தது.
அவர்நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன்நெஞ்சே நீஎமக்கு ஆகா தது.
அவர்நெஞ்சு அவர்க்கு ஆதல் கண்டும் எவன்நெஞ்சே நீஎமக்கு ஆகா தது.
ஒன்று, ஒரு செயலை தானாகச் செய்யத் தெரிய வேண்டும், அல்லது பிறரை பார்த்தாவது தெரிந்து கொள்ள வேண்டும். என் நெஞ்சே, நீ இரண்டும் செய்கின்றாயில்லை. நம் காதலரை பார், அவர் நெஞ்சு அவர் சொல்வதை கேட்டு நம்மை நினையாமல் இருக்கிறது. ஆனால் நீயோ என் சொல் பேச்சை கேட்காமல் அவரையே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அதன் காரணம்தான் என்னவென்று புரியவில்லை.